கீழ்காணும் பரவலின் சராசரியை காண்க. பிரிவு இடைவெளி ஜீரோ டு பத்து.
இரு சாமி. ஜீரோ டு பத்து.
நிகழ்வெண் ஐந்து.
நிகழ்வு என்ன சாமி போட போறோம்?
எஃப்.
எவ்வளோ?
ஐந்து.
ஆ.
பத்து டு இருபது.
ஆ.
நிகழ்வெண் ஏழு.
ம்.
இருபது டு முப்பது.
ம்.
நிகழ்வெண் ப பதினைந்து.
ம்.
முப்பது டு நாற்பது.
ம்.
நிகழ்வெண் இருபத்தி எட்டு.
ம்.
நாற்பது டு ஐம்பது.
ம்.
நிகழ்வெண் எட்டு.
அவ்வளோதானா?
Yes miss.
Okay, சராசரி கண்டுபிடிக்கலாமா?
Yes, miss.
Thank you சாமி. இப்போ அடுத்தது என்ன பண்ண சாமி போடணும்? எஃப் போட்டோன்னு என்ன பண்ணோம்? எக்ஸ்.
X.
எக்ஸ்ன்றது அது மைய மைய
மைய மதிப்பு. மதிப்பு.
மைய மதிப்பு. அதனால சொல்லுவோம், எக்ஸ்ன்னு சொல்லுவோமா?
Yes, miss.
இங்க ஜீரோக்கும் பத்துக்கும் நடுவுல, அதுக்கு முன்னாடி பத்து பத்து இருபது இருபது முப்பது முப்பது நாற்பது. ஜீரோக்கும் பத்துக்கும் நடுவுல ஐந்து.
ஐந்து.
அப்படியே பத்து பத்தா கூட்டிக்கோங்க.
பதினைந்து.
அப்படியே
இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்து.
இப்போ எஃப்ஐயும் எக்ஸையும் பெருக்கலாமா?
எஃப்எக்ஸ்.
ஐயஞ்சு
இருபத்தி ஐந்து.
இங்க ஐயஞ்சு ஐஏழு முப்பத்தஞ்சுக்கு
அஞ்சு, மீதி மூணு, ஒரே ஏழு.
ஒரு ஏழு கூட மூணு கூட்டினா இருபத்தஞ்சும் பதினஞ்சும் பெருக்கலாமா?
Yes, miss.
சைடில் போட்டுக்கலாம். இருபத்தைந்து.
பதினைந்து, அஞ்சு இருபத்தி அஞ்சு, ஒரு ரெண்டு ரெண்டு,
ஐயஞ்சு பாக்ஸு.
ஒரு அஞ்சு பத்து.
இந்த அஞ்சா ரொம்ப சூப்பரா சொல்றீங்கம்மா. நல்லா ரொம்ப சின்- சந்தோஷமா இருக்கு. ஐந்து
ஏழு மூணு முந்நூற்றி எழுபத்தி ஐந்து.
முன்னூத்தி இருபத்தெட்டும் முப்பத்தி எட்டு பெருக்கலாமா?
முப்பத்தி ஐந்து. எஸ் மிஸ்.
இருபத்தி எட்டு
இருபத்தி எட்டு, முப்பத்தி ஐந்து, எட்டு நாற்பது, மூணு ரெண்டு ஆறு,
ஐ எட்டு ஐ ரெண்டு மூவெட்டு இங்க
பத்து, மூன்று இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு, ஜீரோ எட்டு ஒன்பது எண்பது.
தொள்ளாயிரத்தி எட்டு ஒரு நாற்பத்தி அஞ்சு. ஐ எட்டு நாற்பதுக்கு
ஜீரோ, மீதி நாலு.
நாலு முப்பத்தி ரெண்டு ஒரு நாலும் இது இது கூட்டலாமா?
முப்பத்தி ஆறு. Yes miss.
இது என்னது?
Sigma F.
இது என்னது?
Sigma F X equal to
கடைசி நம்பர் மூவஞ்சு பாஞ்சுக்கு
ஐந்து, மீதி ஒன்று.
மீதி ஒண்ணு. ஒரு எட்டு எட்டு ரெண்டு எட்டு பதினாறு. பதினாறு கூட ஆறு கூட்டினா இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு கூட ரெண்டு கூட்டினா இருபத்தி மீதி ஒன்பது ரெண்டும் பதினொன்று மூணு பதினாலு மூணு பதினேழு ஒண்ணா
இருபத்தி நாலு, நாலு, மீதி ரெண்டு. பதினொன்று. பதினாலு. பதினேழு. பதினெட்டு.
சொல்றது இல்ல. இப்போ சொல்லுங்க சராசரி.
மிஸ் அது.
சிக்மா எஃப் கூட்டலையா? கூட்டலாம். அஞ்சு அஞ்சா ஏழு எட்டும் பதினஞ்சு.
பத்து.
ஏழு எட்டும் பத்து ஒரு பதினஞ்சும் இருபத்தி அஞ்சு.
பதினைந்து.
இருபத்தஞ்சு கூட எட்டு கூட்டினா முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணுக்கு
மூணு.
மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு ஒன்றா அறுபத்தி இங்க சிக்மா சராசரி X bar equal to
அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு. மூணு. Equal to sigma F X by sigma F equal to ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்து பை அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு.
மூணு.
மூணாவது பாடு வருதான்னு பார்க்குறேன். ஒம்பது பத்து பதினெட்டு. மூணாவது பாடு வரும். மூணாவது பாடு போட்டு பார்த்தலாமா?
Yes miss.
ரெண்டு மூணு
ஒரு மூணு மூணு.
ஆறு மூணு ஓர் மூணு
பதினெட்டு. ஒன்று மூணு, மீதி ஒன்று. ஐ மூணு பாஞ்சு.
ஈக்குவல் டு ஆறு ஆறு பன்னெண்டு. மூணாவது பாடு போடலாம். ஓ ஏழு மூணு
இருபத்தி ஒன்று.
ரெண்டு மூணு ஒன்று இறங்குற அடங்குனா என்ன சேர்க்கணுங்க?
ஆறு. ஜீரோ.
இப்போ ரெண்டையும் சேர்த்தா பதினஞ்சு. எத்தனை மூணு பதினஞ்சு?
ஐ மூணு பதினஞ்சு.
இப்போ இரநூத்தி அஞ்சு ஏதாவது வகுக்கணும்.
ஏழு அளவாக வகுக்கணும்.
ஏழால ரெண்டு மீதி இறக்குனா ஆறு நாற்பத்தஞ்சு, ஏழு நாற்பத்தொம்போது, எட்டு ஐம்பத்தி ஆறு, ஒம்பது
ஆறு. ஐந்து. எட்டு நாற்பத்தி ஆறு ஒம்பது அறுபத்தி மூணு.
அறுபத்தி அஞ்சு ரெண்டாயிரம் மூணு கழிச்சா எதுவுமே இல்லை.
ரெண்டு ரெண்டு.
ஜீரோ சேர்க்கிறோம். ஜீரோ சேர்த்தா இருபதுல எத்தனை?
புள்ளி.
அது தானே வரும்.
ரெண்டு மிஸ்.
ரெண்டா ரெண்டு பதினாறு ஆறு ஜீரோ.
எஸ் மிஸ்.
அப்படியே அமைதியாகவே உட்காந்துருங்கன்னா நல்லா தூக்கம் வரும். எட்டு இருபத்தி ஒன்பது ரெண்டு எது சாமி?
ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு.
எக்ஸ் பார். ரெண்டு எட்டு போகிறதுக்கு பதிலாக இதை கேன்சல் பண்ணிட்டு ஒன்று கூட்டலாம். இருபத்தி ஒம்பது புள்ளி மூணு அல்லது இருபத்தி ஒம்பது புள்ளி மூணு இதையும் விட்டுட்டு இருபத்தி ஒம்போதுனே வச்சுக்கலாம்.
ம்.
ஓகே.
Yes miss.